ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி. எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கிறேன், இருந்தாலும் சரி எட்டு நிமிஷம் வீடியோவில் சொல்லிடலான்ட்டு வந்தேன். இன்றைக்கி வந்துட்டு லைவ் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு வராது, கொஞ்சம் லேட் ஆகிட்டு தான் வரும். அதனால் எல்லோரும் போய் சாமி கும்பிட்டு, விநாயகரை கும்பிட்டு, கொழுக்கட்டை செஞ்சுட்டு, சுண்டல் செஞ்சு, எல்லாம் பொரி அவலெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வாங்க, லைவுக்கு வாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்ல வர்றதுன்னா, எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஆ ஆ விநாயகர் சதுர்த்தி தான் நல்வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. நான் இன்றைக்கி எனக்கு ரொம்ப வேலை இருக்குது வீட்டில், சரிங்களா? லைவை போட்டு வீட்டு வேலையை முடிச்சிடலாம். ஆனால் வந்துட்டு எனக்கு செல்லு ஸ்டிக்கு இல்லை, ஸ்டாண்ட் இல்லை. அதனால் கை இப்படி ஒத்த கையில் வச்சுட்டெல்லாம் வேலை செய்ய முடியாது. இல்லை இன்றைக்கி சாமி கும்பிடணும், எல்லாம் நிறையா வேலை வேலைப்பாடுகள் எல்லாம் நிறையா இருக்கிற காரணத்தினால் நான் மீண்டும் லைவ் கொஞ்சம் லேட் ஆகிட்டு தான் வருவேன். எல்லாம் கோயிலுக்கு போங்க, அப்புறம் சாமி கும்பிடுங்க. எட்டு நிமிஷம் வீடியோ வந்துட்டு புதுசு அல்லவா, அப்படி நான் தனியாக பேசிட்டு இருக்கிறனால இது லைவ்னாலும் கமெண்ட் ப படித்தா ஏதோ ஒன்று பேசலாம். இது இப்படி இப்படி இந்த இந்த மாதிரி போடுறதுனால என்ன பேசுகிறதுன்று எனக்கு தெரியவில்லை. அதனால் எனக்கு தெரிந்தளவு நான் உங்களிடம் பேசிக்கொள்கிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறது?